அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தஞ்சாம் நாள். வளர்புறை சப்தமி திதி இரவு பதினொன்று பன்னெண்டு மணி வரை, பிறகு அஸ்தமி. அனுசம் நட்சத்திரம் இரவு எட்டு நாலு மணி வரை, பிறகு கேட்டை. யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் ஏழு நாற்பத்தஞ்சு தொடக்கம் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, பிறகு நாலு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் மாலை மூன்று தொடக்கம் நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது தொடக்கம் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சர்வதேச தற்கொலை முயற்சி தடுப்பு தினம். இன்று தங்க நகை ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய, புதிய பொறுப்பினை ஏற்க, விளைந்த பயிர்களை அறுவடை செய்ய நன்று. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கால பைரவரை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.